ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவை குறை சொல்ல யாருக்கும் வந்து தகுதியே வந்து கிடையாது. ஒரு முக்கியமான ஒரு ஈவெண்ட்டு, முக்கியமான ஒரு மேட்ச்சு, அம்பையர்கள் என்ன அவ்வளோ ஈஸியாக விட்டுருவாங்களா? சும்மா ஏதாச்சும் வந்து பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்தியாவுக்கு வந்து SUPPORT பண்ணி சூரியகுமார் யாதவுக்கு SUPPORT பண்ணி பார்த்தீங்கன்னா அக்தர் வந்து பேசியிருக்காரு. இந்தியா வந்து உலகக்கோப்பையை வந்து வாங்கியிருக்காங்க. தோனிக்கு பிறகு இந்த டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையை rohit sharma வாங்கி கொடுத்துருக்காரு. அப்போ அந்த உலகக்கோப்பை ரொம்ப விறுவிறுப்பாக வந்து போணுச்சு. கடைசி ஓவரில் பதினாறு ரன் வந்து அடிக்கணும். மில்லர் வந்து களத்தில் வந்து இருக்காரு. hardik pandya முதல் பந்தை வந்து போடுறாரு. அந்த முதல் பந்துலேயே சிக்ஸ் அடிக்க ட்ரை பண்ணுறாரு. மில்லர் தூக்கி சிக்ஸ் அடிக்க அடிக்க முயற்சி பண்ணுறப்ப சூரியகுமார் யாதவ் வந்து சூப்பராக அந்த கேட்சை வந்து பிடிச்சிருப்பாரு. நம்ம வந்து வேர்ல்டு கப் வாங்கினதுல hardik pandyaவை கொண்டாடுறோம், ரோஹித்தை கொண்டாடுறோம், பேட்டிங் நல்லா ஆடினார்னு virat kohli யை கொண்டாடுறோம். பட் சூரியகுமார் யாதவ் அந்த பிடிச்ச அந்த கேட்ச் வந்து இவங்களுக்கு மத்தியில் வந்து அது பெருசாக அது வந்து அதை பற்றி யாரும் பேசலை. பட் அது ரொம்ப ஒரு ட்ரை கேட்ச். அதை மட்டும் SKY மிஸ் பண்ணியிருந்தாருன்னா சிக்ஸு போயிருக்கும். சிக்ஸு முதல் பாலே போயிருந்துச்சுன்னா அஞ்சு பாலில் பத்து ரன். அப்போ மில்லருக்கு ஒரு ஹோப் வந்து வந்திருக்கும். அடுத்த ரெண்டு பாலில் வந்து இன்னொரு ஷாட் ஃபோரோ சிக்ஸோ போயிருந்தா அடிச்சிருந்தாருன்னா டோட்டல் மேட்சே மாறி போயிருக்கும், இந்தியா தோத்துருப்பாங்க. அப்போ வந்து SKY பிடிச்ச அந்த கேட்ச் ரொம்ப ரொம்ப முக்கியம். பட் அந்த கேட்சுக்கு எதிராக வந்து இது வந்து சிக்ஸு, அவருடைய கால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரோப்பில் வந்து பட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியாவில் பலரும் வந்து இந்தியா கப்பு வாங்கினது பிடிக்காத பலரும் பேசிகிட்டு இருக்காங்க. SKY வந்து ஏமாத்திட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா அக்தர் வந்து என்ன சொல்றாருன்னா, ஒரு வேர்ல்டு கப்பு ஒரு ஐசிசி ஒரு ஈவெண்ட்டை நடத்துகிறாங்க, அதில் ஃபைனல் போட்டி முக்கியமான ஒரு லாஸ்ட் ஓவரில் போயிட்டு நடுவர்கள் வந்து தப்பு பண்ணுவாங்களா? அது வந்து மேட்சை பார்த்த எல்லாருக்குமே தெரியும் அது வந்து கிளியராக அவுட்டு அப்படின்னு. அதை வந்து ஃபோட்டோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சோசியல் மீடியாவில் போட்டுட்டு இந்தியாவுக்கு எதிராக பலரும் பேசி வந்துட்டு இருக்காங்க. அந்த முதல்ல ஸ்டாப் பண்ணுங்க. இந்தியாவை குறை சொல்றதுக்கான தகுதி உங்களுக்கு கிடையாது. அப்படியே நீங்கள் குறை சொல்லணும்னா நடுவர்களை தான் வந்து குறை சொல்லணும். இந்தியாவோ ஸ்கையோ இதுக்கு வந்து பொறுப்பே ஏற்றுக்க முடியாது. ஸோ அதனால இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்தியாவுக்கு எதிராக இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் நிப்பாட்டுங்க அப்படிங்கிற மாதிரி அக்தர் வந்து பேசியிருக்காரு. நன்றி.